ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Thiru Dream Kitchen. இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். பெண்களுக்கு எல்லா நாளும் வந்து எப்போவும் வந்து ஒரே மாதிரி இருக்காது. நம்மளோட ஹெல்த்தை வந்து நாம் வந்து குழந்தைங்க அப்படின்னு வந்ததுக்கப்புறம் நாம் கேர் பண்ணிக்கிறோமா அப்படின்றதுனா எல்லாருக்குமே வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. குழந்தைங்க அப்படின்னு வந்ததுக்கப்புறம் நம்மளோட ஹெல்த் மேலே நமக்குன்ற ஒரு அக்கறை அப்படின்றது வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ் மட்டும் கிடையாது, ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸையும் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாகவும் மோட்டிவேட்டடாகவும் இருக்கும். நிறைய விஷயத்துக்காக ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம். அது கூடவே சேர்த்து நம்ம பீரியட்ஸ் டேக்காகவும் வந்து ஒரு சில ப்ரிப்பரேஷனை நாம் வந்து செஞ்சு வச்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பீரியட்ஸ் டே ப்ரீ ப்ரிப்பரேஷனில் ஃபஸ்ட்டாக நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிற டிப் வந்து இதுதான். இந்த பாக்கெட்டில் இருக்கிறது வந்து எள்ளு மிட்டாய் தான். இந்த எள் நமக்கு பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னமே நாம் வந்து இந்த எள்ளு மிட்டாய் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வர்றதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பீரியட்ஸ் டே அப்போ வர்ற நம்மளோட பெயினை கூட குறைக்கிறதுக்கு இந்த எள்ளு வந்து நமக்கு வந்து உதவுது. முடிஞ்ச அளவுக்கு எள்ளில் செஞ்ச பண்டங்களை வந்து இந்த மாதிரி டைம் வர்றதுக்கு முன்னாடி நாம் எடுத்துக்கிறது நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து நான் இப்போ வந்து லாஸ்ட்டாக கொஞ்ச நாளில் நீங்கள் நம்ம வீடியோஸ் எல்லாத்துலேயுமே வந்து பிரண்டை ரெசிபி அதிகமாகவே பார்த்துருப்பீங்க. அதை தான் வந்து உங்கள் கூட திரும்பவும் நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கும் நான் வந்து பிரண்டை சட்னி தான் வந்து எடுத்துக்க போகிறேன். பிரண்டையில் வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட் வந்து இருக்குது. பெண்களுக்கு முக்கியமாக இடுப்பு வலி, முட்டி வலி, இந்த மாதிரி எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக வந்து இதை விட சிறந்த மருந்து இருக்கவே முடியாதுன்னே நான் வந்து சொல்லுவேன். லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னே எனக்கு வந்து காலில் வந்து அவ்வளோ ஒரு பெயின் இருந்தது. நான் ட்ரீட்மெண்ட் பார்த்து எல்லாத்துலேயுமே வந்து எனக்கு வந்து க்யூர் ஆகலை. நான் கடைசியாக ஃபாலோ பண்ணது இந்த பிரண்டையோட ரெசிபிஸ் தான். பிரண்டை சட்னி, பிரண்டை எந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாமோ அது அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் காட்டினேன் இல்லையா, பிரண்டையை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்த அந்த எண்ணெயை தான் நான் வந்து இப்போ உங்ககிட்ட காட்டினேன். அந்த ஒரு எண்ணெய் போதும் உங்களோட பெயின் வந்து எல்லாமே க்யூர் பண்ணுறதுக்கு. முட்டி வலி, கால் வலி இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இந்த பிரண்டையை வந்து நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அந்த நல்ல எண்ணெயை நம்ம வந்து முட்டிலையும் கால்கள்லையும் கைகளையும் எங்கெல்லாம் பெயின் இருக்கோ அங்கெல்லாம் நல்லா வந்து மசாஜ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட பெயின் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சே வந்து குறையிறது வந்து உங்களுக்கே வந்து தெரியும். ரெகுலராக வந்து அதிகமாக பெயின் இருக்கிறவங்க ஒரு 1 வீக் வந்து தொடர்ந்து இந்த ஆயிலை வந்து நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக வந்து வெந்நீர் வச்சு நம்ம வந்து காலில் கைகளில் ஊற்றுனோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம கால் வலி, இடுப்பு வலி, முட்டி வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக வந்து க்யூர் ஆகும். எனக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இருந்தது. எனக்கு வந்து இந்த பிரண்டை ரெசிபி நான் வந்து சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து அது நல்லாவே குறையிறது வந்து எனக்கு தெரியுது. அதனால தான் வந்து இந்த ரெசிபிஸை நான் வந்து உங்கள் கூட அதிகமாக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நார்மலாக நீங்கள் வந்து மல்லி சட்னி வைக்கிற மாதிரி தான் மல்லி சட்னிக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு அது கூடவே ஒரு துண்டு புளியும் வந்து சேர்த்துட்டு லாஸ்ட்டாக நம்ம நல்லெண்ணெயில் வதக்கி எடுத்த பிரண்டையை வந்து நம்ம இந்த சட்னியோடு சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பிரண்டை சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நார்மலாக வந்து மற்றவங்க சாப்பிடலனாலும் அவங்களுக்கு இது பிரண்டை சேர்த்துருக்கோம் அப்படின்றது கூட தெரியாது. ஏன்னா நார்மலாக இதில் தக்காளி, வெங்காயம், நம்ம மல்லி இலை எல்லாமே சேர்த்து செய்கிறதுனால அதுக்கு வந்து ரொம்ப வந்து வித்தியாசம் தெரியாது. இதுக்கு தாளிப்பு வந்து நல்லெண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டுட்டு காரத்துக்காக வத்தலும் வந்து ரெண்டு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த சட்னியில் வந்து சேர்த்துருங்க. கண்டிப்பாக இந்த சட்னி ரெசிபி செய்யும்போது நல்லெண்ணெய் வந்து சேர்த்து செய்யுங்க. அதுதான் வந்து ரொம்பவே முக்கியம். நிறைய பேர் இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறதில்ல, ரீஃபைண்ட் ஆயில் தான் வந்து அதிகமாக யூஸ் செய்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் வந்து வீட்டில் வந்து ஒரு 4 லிட்டர் 1 மந்த் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் 2 லிட்டர் வந்து நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணி சமையல் வந்து பண்ணுங்கள். இந்த டிப்பும் வந்து மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து முருங்கைக்கீரையில் வந்து முட்டை வந்து சேர்த்து தான் வந்து முருங்கைக்கீரை வந்து பொரியல் வந்து செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு கீரையை வந்து சாதாரணமாக சாப்பிட பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி முட்டை வந்து சேர்த்து பொரித்து சாப்பிட்டு பாருங்கள். அதில் வந்து கீரையோட ஸ்மெல் வந்து உங்களுக்கு இருக்கவே செய்யாது. நம்ம முட்டை பொரியல் சாப்பிட்ட மாதிரி தான் வந்து இருக்கும். இதுவுமே வந்து ரொம்பவே வந்து அயன் கண்டென்ட் வந்து நமக்கு வந்து நிறைஞ்சது. பீரியட்ஸ் டைமில் கண்டிப்பாக நம்ம வந்து முட்டை, கீரை வகைகள் வந்து முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. கீரை உங்களுக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி எந்த மாதிரி உங்களுக்கு வந்து சாப்பிட பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நெக்ஸ்ட்டு நான் வந்து ஷேர் பண்ணுறது இந்த முக்கியமான ஒரு ரெசிபி உளுந்து தான். உளுந்து களி தான் வந்து செய்ய போகிறேன். இன்றைக்கி நான் பாதி அளவுக்கு கருப்பு உளுந்து, பாதி அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டேன். அது கூடவே வந்து நான் இன்றைக்கி கொஞ்சமான குவான்டிட்டியில் செய்கிறதுனால ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயத்தையும் இந்த மாதிரி நல்லா வந்து சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த வெந்தயம் வந்து ரொம்பவே முக்கியம். வெந்தயம் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் நம்மளோட உடம்பு வந்து ரொம்பவே வந்து ஹீட் ஆகும். வெந்தயம் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. கண்டிப்பாக வந்து உளுந்தங்களி செய்யும்போது வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்து வைக்கிறது வந்து கருப்பட்டி தான். நம்மளோட இடுப்பு எலும்பை பலப்படுத்துறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது வந்து கருப்பட்டி. இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நீங்கள் கருப்பட்டி வந்து கண்டிப்பாக வந்து நயமான கருப்பட்டி வந்து பக்கத்தில் எங்கே கிடைக்குதோ அதில் தேடி பார்த்து வாங்குங்க. கடையில் நிறையா வந்து கருப்பட்டி வந்து சர்க்கரை, நான் சீனி சேர்த்து தான் வந்து நிறைய கருப்பட்டி வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ வந்து எங்கே ஒரிஜினலாக கிடைக்குமோ அந்த இடத்த வந்து பார்த்து வாங்குங்க. கருப்பட்டி நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து இந்த மாதிரி முழுசாக வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த ரெசிபியும் நாம் வந்து செய்ய மாட்டோம். அதை எடுத்து அப்பப்போ உடச்சி நாம் வந்து அதை செய்கிறதுக்குள்ளே நமக்கு வந்து நேரம் ஆகும், டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஒரு ஓரத்தில் வந்து வச்சுருவோம். அதுக்காக தான் இப்படி வந்து நான் வந்து செய்கிறேன்.
கருப்பட்டி இந்த மாதிரி சின்ன சின்னதாக துண்டாக உடச்சிட்டு முடிஞ்சால் வந்து மிக்சி ஜாரில் ஒரு சுற்று விட்டிங்கன்னா அது நல்லா நாட்டு சக்கரை மாதிரி நமக்கு வந்து நல்லா வந்து பவுடராக வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணீர் வந்து இல்லாமல் பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து மிக்சி ஜாரில் வந்து அடிக்கலை, கல்லுட்டே வந்து லைட்டாக உடச்சி மட்டும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற உளுந்தை வந்து நல்லா வந்து பவுடர் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கூட கொரகொரப்பாக இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து 6 மந்த்ஸ் ஆனாலுமே வந்து கெட்டு போகாது. நீங்கள் வந்து எப்போல்லாம் வந்து சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு மட்டும் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 2 இல்லை 3 டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் வந்து எடுத்து செஞ்சுக்கிட்டாலே ஒரு டைம் நாம் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே வந்து கரெக்டான அளவாக இருக்கும். நான் இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து பவுடர் வந்து எடுத்துக்கிட்டேன். அதை தண்ணியில் இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. உளுந்தும் கருப்பட்டியும் சேர்த்து நாம் வந்து இந்த ரெசிபி வந்து செய்கிறதுனால பீரியட்ஸ் டைமில் நமக்கு வர்ற வந்து பேக் பெயினை வந்து கம்ப்ளீட்டாக வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்மளோட இடுப்பு எலும்பை வந்து பலப்படுத்துறதுக்கும் நமக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் வந்து நாம் வந்து அதிகமாக எடுத்துக்கிட வேண்டிய ரெசிப்பியில் இந்த ரெசிப்பியும் வந்து முக்கியமான ஒன்று. நம்ம வந்து பெரிய பொண்ணானதுக்கப்புறமா நம்ம அம்மா கொடுக்குற ஃபஸ்ட்டு ரெசிபி நீங்கள் இதுதான். இதெல்லாம் சாப்பிட்டவங்க கண்டிப்பாக கீழே வந்து கமெண்டில் பண்ணுங்கள். நான் வந்து அம்மா வந்து கொடுப்பாங்க, அம்மாவை திட்டிக்கிட்டே நான் வந்து இதை தான் வந்து சாப்பிட்ருக்கேன் அப்படின்றவங்க மறக்காமல் கீழே சொல்லுங்கள். ஏன்னா வந்து அம்மாவுக்கு வந்து நமக்கு இதுதான் நல்லது அப்படின்றது தெரியும். நம்மளை வந்து திட்டினாலும் வந்து சாப்பிட வைப்பாங்க. ஆனால் இப்போ நம்மளை திட்டி சாப்பிட வைக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஸோ நம்மளோட ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கு நாம தான், நம்மளோட அம்மா ஸ்டேஜுக்கு நாம தான் மாறணும். ஸோ மறக்காமல் இந்த உளுந்துக்களி ரெசிபி வந்து குழந்தை பிறந்த பெண்கள்லேருந்து எல்லாருமே வந்து அடிக்கடி வந்து எடுத்துக்கோங்க. பெரிய பொண்ணுங்கள் வந்து வீட்டில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இதை சாப்பிடணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தை வந்து அவங்களுக்கும் வந்து நீங்கள் வந்து உருவாக்குங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உளுந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் கருப்பட்டி வந்து நான் வந்து சேர்த்துட்டேன். கருப்பட்டி சேர்த்து கொஞ்ச நேரத்திலே வந்து நல்லெண்ணெய் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். மறக்காமல் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து இந்த ரெசிபி வந்து செய்யுங்க. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்தா ஸ்மெல் வரும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம வந்து நல்லெண்ணெய் இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து சேர்க்குறோம். நல்லெண்ணெயும் வந்து சேர்த்துட்டு அடுப்பில் கொஞ்சம் நேரம் வச்சு மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து எடுப்போம். ஸோ நமக்கு வந்து அந்த ஸ்மெல் வந்து அந்தளவுக்கு நமக்கு வந்து தெரியாது கருப்பட்டியெல்லாம் சேர்த்துருக்கனால. நல்லெண்ணெய் இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் வந்து அந்த பாருங்கள், அந்த களி வந்து நம்மளோட பாத்திரத்தில் வந்து அடியில் ஒட்டாமல் நமக்கு வந்து கிடைக்கும். இதே மாதிரி ஒரு 2 டைம் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் செய்கிற குவான்டிட்டியை பொறுத்து நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் தாராளமாக சேர்த்து நாம் வந்து சாப்பிடலாம். நிறைய பேர் நல்லெண்ணெய் சாப்பிட்டா வெயிட் போடும் அப்படின்றதுனாலே வந்து நிறைய பேர் வந்து உடம்புல வந்து சேர்த்துக்க மாட்டீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம உடம்புல வர்ற நல்ல கொழுப்பை தான் வந்து நமக்கு வந்து இந்த எண்ணெய் வந்து கொடுக்கும். ஸோ நல்லெண்ணெயை வந்து தாராளமாக நம்ம உணவில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்மளோட செல்ஃப் கேரை வந்து கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து யாராவது இருப்பாங்க அப்படின்னு நாம் வந்து எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளோட செல்ஃப் கேர் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். நாம தான் அதை வந்து பார்த்துக்கணும். நம்ம வந்து கையில் வந்து தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒட்டாமல் இருக்கும். அப்போ தான் இந்த களி வந்து சரியான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். பார்த்தாலே தெரியும் கையில் நமக்கு வந்து ஒட்டவே இல்லை. இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் இன்னுமே வந்து நல்லா வந்து கெட்டியாகிடும். இது நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த ரெசிபி வந்து பொங்கலுக்கு மறுநாள் வந்து எடுத்த ரெசிபி தான். அம்மா வீட்டில் வந்து அப்பா வந்து நான்வெஜ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. நான் வந்து ரத்தம் வந்து கேட்டிருந்ததுனால ரத்தமும் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ரத்தம் வந்து இந்த மாதிரி டயத்தில் வந்து முடிஞ்சால் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. ரத்த பொரியல் வந்து நான் இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து செய்கிறேன். அம்மா வந்து இருக்கும்போது செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ ரொம்ப அலட்சியமாக வந்து சாப்பிட மாட்டேன். பட் வந்து இப்போ அதோட அருமை வந்து அம்மா வந்து சொல்லித்தரதுக்கு இல்லை, நம்மளாக கற்றுக்க வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து வருத்தமாக இருக்குது. எப்படியோ செய்யலாம் அப்படின்னு சொல்லி கற்றுக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
ரத்தம் வாங்கிட்டு வந்ததுக்கு.
அதுக்கப்புறம் அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதை நம்ம இந்த மாதிரி கையினால் நல்லா வந்து மசிச்சு வந்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சீரகம் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் தாராளமாக வந்து சின்ன வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக நான் 2 வரமிளகாய் 2 பச்சை மிளகாய் வந்து நான் வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நாம் வந்து மசிச்சு வச்சுருக்கிற அந்த ரத்தத்தை வந்து இதில் நாம் வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து ஆட்டு ரத்தம் வந்து சேர்த்தாச்சு. ரத்தம் வந்து நல்லா சேர்த்துட்டு இது வந்து ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே நல்லா நமக்கு வந்து குக் ஆகி வந்துடும். குக் ஆகாது அப்படிலாம் நினைக்காதீங்க. நிறைய பேர் குக்கரில் வச்சு செய்யணும் அப்படிலாம் நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. இது ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே வந்து நல்லா நமக்கு வந்து குக் ஆகி கிடச்சிரும். பார்த்தாலே தெரியும் எப்படி வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருதுன்னு பாருங்கள். நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து நீங்கள் ரத்த பொரியல், ஈரல் இந்த மாதிரி வந்து நான்வெஜ் ரெசிபி வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. பாருங்கள், ரத்தம் வந்து நல்லா வந்து குக் ஆகி வந்துருச்சு. இதை இப்போ ஒரு தனியான பாத்திரத்தில் நான் வந்து மாற்றி எடுத்துக்கிட்டேன். பீரியட்ஸ் டைமில் வந்து ஹெல்த்தியான ரெசிபிஸ் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட உடம்பு வந்து நல்லாயிருக்கும். நம்மளோட உடம்பு நல்லா இருந்தால் அப்படி தான் நம்மளோட மைண்டும் வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பீரியட்ஸ் டேயில் வந்து நம்மளோட கம்ஃபர்டபுள் அப்படின்றது நமக்கு ரொம்பவே வந்து முக்கியம். பெண்கள் வேலை செய்யும் போதும் சரி, இப்போ ட்ராவல் பண்ணி வந்து காலேஜ் படிக்க போகிறாங்க, இல்லை ட்ராவல் பண்ணி ஒர்க்கிங் உமனாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆனுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே வந்து டென்ஷன் ஆயிரும். நம்மளோட வேலையில் கூட நம்மளால் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத மாதிரி இந்த சுச்சுவேஷன் ஆகிடும். ஸோ வந்து நமக்கு வந்து அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டி கொஞ்சம் நல்லா அதிகமாக இருக்கிற மாதிரியான பேட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது நமக்கு வந்து ரொம்பவே நல்லது. நான் வந்து விஸ்பரில் அல்ட்ரா இந்த பிராண்ட் தான் வந்து நான் வந்து இப்போது வந்து கொஞ்சம் நாளாக வந்து யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே வந்து நல்லா இருக்குது. அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டியும் இதில் வந்து நல்லா இருக்குது. இப்போ நைட் வந்து நம்ம ஒரு பேட் வந்து வச்சுருந்தாலே போதும், மார்னிங் வரைக்கும் இது வந்து தாங்கும். இதே நம்ம நார்மலாக சின்ன பேட் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை ஒரு 3 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் நம்ம வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் அதிக நேரம் நம்ம வச்சுருந்தாலே அப்படின்னாலே நமக்கு வந்து அந்த இச்சிங் ப்ராப்ளம்ஸ் கூட வர்ற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு வந்து எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த மாதிரியான பேட்ஸை வந்து சூஸ் பண்ணி வந்து யூஸ் பண்ணுங்கள். இதுதான் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லலை. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பேட் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த மாதிரி சூஸ் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த பேடில் வந்து இப்போ நம்ம வந்து மார்னிங் ஒன்று வந்து யூஸ் பண்ணாலே போதும். நம்ம அடுத்த நைட்டு வந்து தூங்கும் போது நம்ம வந்து ஒன்று வந்து யூஸ் பண்ணால் வந்து போதும். இதில் வந்து அப்சார்பிங் கெப்பாசிட்டி வந்து அவ்வளோ வந்து அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வந்து நமக்கு வந்து இருக்காது. ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். கொஞ்சம் நல்லா லெங்க்த்தியாக இருக்கிறதுனால நமக்கு வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸில் வந்து ஏதாவது லீக்கேஜ் இருக்குமோ அந்த மாதிரி எந்த ஒரு பயமும் வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ ட்ராவல் பண்ணாலும் சரி, வீட்டில் வேலை பண்ணாலும் சரி, நம்மளோட கம்ஃபர்டபுள் ரொம்பவே வந்து நமக்கு வந்து முக்கியம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான பேட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வந்து யூஸ் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.